இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, சைடு வந்து நம்ம எப்படி மெஷர்மெண்ட் எடுக்கிறது அப்படின்றத நிறைய பேருக்கு வந்து கன்ஃபியூஸாக இருக்குன்னு சொன்னீங்க. அதாவது நம்ம பட்டி தைக்கிற மெத்தடே வந்து ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். ஃபஸ்ட்டு பாருங்கள், ஃபுல்லாக வந்து இந்த இடத்துல பிசுரெல்லாம் வந்து கவர் ஆகிடும். சில பேர் தைக்கும்போது இங்கே வந்து இந்த மாதிரி பிசுறு, இந்த பாருங்கள், இந்த மாதிரி பிசுறு வந்து வெளியே தெரியும், அது ஓவர்லாக் போடுவாங்க. ஆனால் இது நம்ம ஓவர்லாக் போடாமல் ஃபுல்லாகவே வந்து கவர் ஆகிடுச்சு பாருங்கள். உள்ளேயும் கவர் ஆகிடுச்சு, வெளி பக்கமும் பார்த்திங்கன்னா கவர் ஆகிடுச்சு பாருங்கள். இந்த மெத்தடில் வந்து நம்ம பட்டி வந்து தைக்கலாம். இந்த மாதிரி தைக்கும் பொழுது இந்த பட்டியோடைய மெஷர்மெண்ட் எவ்வளோ மடிக்கணும், இது வந்து இந்த சைஸ் வந்து எப்படி நம்ம வந்து கணக்கு பண்ணணும் அப்படின்றது நிறைய பேருக்கு புரியலன்னு சொன்னீங்க. அதை வந்து நம்ம எப்படி கணக்கு பண்ணுறது அப்படின்றத பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். இப்போ இதில் பாருங்கள், இந்த மாதிரி பட்டிலாம் வந்து ஸ்டிச் பண்ணிடணும். பட்டி வந்து ஃபுல் ஃபினிஷிங் பண்ணிடணும். இது மேல் பட்டி, உள்ளே வச்சு தைக்கிற பட்டி, ரெண்டு பட்டி நம்ம வந்து தைச்சிட்டோம். தைச்சிட்ட பிறகு இந்த மாதிரி ஃபினிஷிங் பண்ணிட்ட பிறகு எப்பயுமே பார்த்திங்கன்னா இந்த பட்டி, அதாவது ஒரிஜினல் வந்து கொஞ்சம் பெருசாகவே வச்சுக்கலாம். நமக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அளவு எடுத்துகிட்டு மீதியை வந்து நம்ம கட் பண்ணிடலாம், சரிங்களா? அதுக்காக இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கணும். அதாவது ரெண்டு சைடும் நம்ம ரெடி பண்ணிக்கணும். இந்த பாருங்கள், ப்ளவுஸுடைய ரெண்டு சைடும் வந்து ரெண்டு பட்டியும் வந்து இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டு பேக் பார்ட் எடுத்துங்க. இந்த பாருங்கள், பேக்கும் நம்ம வந்து ஆல்ரெடி ரெடி பண்ணிட்டோம். பேக் வந்துட்டு ஃபுல்லாக இடுப்புலாம் தச்சு ஃபினிஷிங் பண்ணிட்டோம். எல்லாமே ஃபினிஷிங் பண்ணிடணும். ஃபினிஷிங் பண்ணிவிட்டு தான் நம்ம மெஷர்மெண்ட் எடுக்கணும். ஸோ அதனால் நம்ம ரெண்டு டாட் பிடிச்சிட்டோம். பேக் வந்து பால்சன் பட்டி போட்டு ஃபுல் ஃபினிஷிங் பண்ணிட்டோம். இப்போ நம்ம என்ன செய்யணும்னா, இந்த சைடு எடுத்துங்க. அதாவது ப்ளவுஸுடைய ரைட் சைடு அந்த பேக் பார்ட் இந்த மாதிரி எடுத்துக்கிறோம். இப்போ இந்த சைடுக்கு வரக்கூடிய ஃப்ரண்ட்டு பார்ட்டு, இந்த மாதிரி ஃப்ரண்ட்டு பார்ட்டு இங்கே வருது இல்லைங்களா? இப்போ இதை என்ன செய்யணும்னா, இங்கே அந்த அக்கல் இருக்கு இல்லைங்களா, இந்த அர்க்காத் வந்து கரெக்டாக மேட்ச் பண்ணுங்கள். இந்த அர்க்காத் டு அர்க்காத் கரெக்டாக மேட்ச் பண்ணுங்கள். மேட்ச் பண்ணிவிட்டு இப்போ நம்மளுடைய கட்டிங் stitching லாம் பார்த்திங்கன்னா 4ல் ஒரு பாகம் தான். இப்போ நம்ம கட்டிங் பண்ணும்போதே 4ல் ஒரு பாகம் தான் கட்டிங் பண்ணுவோம். அதாவது 4ல் ஒரு பாகம்னு சொன்னாக்கா இடுப்பு லூஸு 4ஆக பிரிச்சுக்குவோம், பாடி லூஸு 4ஆக பிரிச்சுக்குவோம். சில பேர் வந்து கட்டிங்கில் வந்து அந்த டிஃப்ரென்ஸ் வரும். ஃப்ரண்ட்டில் ஜாஸ்தியாக வைக்கிறது, பேக்கில் கம்மியாக வைக்கிறது, இல்லை பேக்கில் அதிகமாக வைக்கிறது, இந்த மாதிரிலாம் சில கட்டிங்ஸ் மெத்தட்லாம் இருக்குது. நம்ம வந்து 4ஆக டிவைட் பண்ணி வச்சுக்க வேண்டியது தான். அந்த மெத்தடு தான் நம்ம வந்து கட்டிங் அண்ட் stitching பண்ணுறது. இப்போ அந்த அடிப்படையில் இப்போ இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த அர்க்காத் மேட்ச் பண்ணிட்டோம். அதே மாதிரி இது சென்டர், பேக்குடைய இது சென்டர் இல்லைங்களா, இந்த சென்டர் கனெக்ட் பண்ணணும். இந்த சென்டர் எப்படி கனெக்ட் பண்ணணும்னா, இங்கே மேலே வந்து பார்த்திங்கன்னா இப்படி கிராஸாக தான் போகும். இது வந்து இப்படி கிராஸாக தான் போகும். இதை நம்ம வந்து கனெக்ட் பண்ணக்கூடாது. ஏன்னா நம்ம இங்கே வந்து டாட் பிடிச்சிருக்கோம் இல்லைங்களா, அந்த ஆமோல் டாட் பிடிச்சதால் இந்த மாதிரி கொஞ்சம் இப்படி கிராஸ் அடிக்கும், சரிங்களா? அப்போ அதை நம்ம இங்கெல்லாம் நம்ம பார்க்கவே தேவையில்ல. இந்த இடத்துல அதை கீழே மட்டும் பார்த்திங்கன்னா சென்டருக்கு மார்க் பண்ணிக்கணும். சென்டர் கரெக்டாக வந்துட்டு இதான் சென்டர் அப்படின்னு சொன்னாக்கா இந்த இடத்துல கரெக்டாக வச்சிடணும், அவ்வளோதான். பட்டி இங்கே எங்கே சரியாக இருக்கோ அந்த மாதிரி வச்சுக்கணும். அதாவது இப்படியும் வச்சிடக்கூடாது, தள்ளி வச்சிடக்கூடாது, இப்படி மேலே ஏற்றியும் வச்சிடக்கூடாது. சரியாக இந்த சென்டர் கனெக்ட் பண்ணிங்க. ஏன்னா நம்ம வந்து 4ல் ஒரு பாகம் தான் கனெக்ட் பண்ணியிருக்கிறோம் கட்டிங்க, சரிங்களா? இதை கனெக்ட் பண்ணிக்கணும், சென்டர் பாயிண்ட் பார்த்துக்கணும். அதே நேரத்தில் இந்த அர்க்காத்தும் வந்துட்டு சரியாக மேட்ச் பண்ணணும். இந்த அர்க்காத் சரியாக மேட்ச் பண்ணணும். கனெக்ட் பண்ணிவிட்டு இப்போ இந்த இடத்துல வந்து எதுவும் ஃப்ளீட்ஸ்லாம் எதுவும் இல்லாமல், சுருக்கம் எதுவும் இல்லாமல் என்ன செய்யணுன்னாக்கா கரெக்டாக இந்த மாதிரி செஞ்சுட்டு இப்போ நீங்கள் இதை எடுங்க. பேக் அந்த ஃப்ரண்ட்டு பட்டி எடுத்து பார்த்தீங்கன்னா பேக் இருக்குது இல்லைங்களா? இப்போ இந்த பேக்குக்கு தகுந்த மாதிரி இங்கே எவ்வளோ இருக்குதோ அந்த அளவுக்கு இதை வந்து மடிச்சிக்கணும், ஒரு மார்க் பண்ணிக்கணும். இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுருங்க. அதாவது இது கூட பார்த்தீங்கன்னா இப்போ இது பேக் பார்ட்டோடைய இந்த சைடில் எப்பயுமே நம்ம வந்து 1.5 இன்ச் தைக்கிறதுக்கு விட்டுருவோம் இல்லைங்களா? அந்த 1.5 இன்ச் போக நம்ம இங்கே தான் தையல் வரும். ஸோ அதனால் இங்கேருந்து ஒரு 2 இன்ச்சு மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3.5 இன்ச்சுக்கு மட்டும் நம்ம வந்து மார்க் எடுத்துக்கிட்டால் போதும். இங்கெல்லாம் எடுக்கணும் அவசியம் இல்லை, இங்கே வந்து கிராஸாக போகலாம், சரிங்களா? அதனால் இங்கே மட்டும் நம்ம ஒரு 3.5 இன்ச் அளவுக்கு இது சரியான ஒரு மார்க் வந்து இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுருங்க. இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுட்டிங்கன்னா இப்போ இதான் வந்து பட்டியோடைய மெஷர்மெண்ட்டு, அதான் சைடோடைய மெஷர்மெண்ட்டு. இப்போ இதுக்கு நேராக வந்து ஒரு அர்க்காத் பண்ணிக்கிறோம். இதை பாருங்கள், இப்போ இதுக்கு நேராக வந்து ஒரு அர்க்காத் பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு நேராக வந்து நம்ம பட்டி இது பண்ணி இது வந்து இப்படி கிராஸை இப்படி கீழே இறக்கிடக்கூடாது. அதாவது இது பாருங்கள், இப்படி கீழே இறங்கிடக்கூடாது. இந்த மாதிரி கீழே இறங்கிடுச்சுனாக்கா வயிறு கிட்ட வந்து மடிப்பு வரும், சரிங்களா? அதை வந்து நம்ம பார்த்துக்கணும். இப்போ இதுக்கு நேராக நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு சரியாக வந்துடும். இந்த பாருங்கள், இப்போ இது நேராக வருது. எப்பயும் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எடுக்கிறீங்க பொழுது இதுக்கு நேர் பண்ணிக்க வேண்டியதான். அந்த பாருங்கள், இப்போ நேராக பண்ணிங்கன்னா பட்டி நமக்கு வந்து பர்ஃபெக்டாக வந்துருச்சு பாருங்கள். இப்போ இதுதான் சரியான மார்க் பார்த்தீங்கன்னா இதுதான். ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு இப்போ மடிச்சிருக்கிறோம். இந்த பாருங்கள், இப்போ இதான் பட்டியோடைய சரியான மெஷர்மெண்ட் ஆகிடுச்சு, சரிங்களா? ஸோ இதான் வந்து பட்டியோடைய சரியான மெஷர்மெண்ட்டு. இப்போ இதில் வந்து எக்ஸஸாக பார்த்தீங்கன்னா ஒரு அதிகமாகவே துணி இருக்குது. இதை பாருங்கள், ஒரு 2.5 இன்ச்சு கிட்ட துணி இருக்குது. நம்ம இந்த அளவுக்கு துணி விடணும்னு அவசியம் இல்லை. இந்த எடுத்த மெஷர்மெண்ட்லேருந்து ஒரு 1.5 இன்ச்சு விட்டால் போதும். ஸோ 1.5 இன்ச்சு போக மீதியை வந்து நம்ம கட் பண்ணிடலாம். அந்த பாருங்கள், இப்போ நான் வந்து மீதியை கட் பண்ணிடுறேன். 1.5 இன்ச் போக மீதியை வந்து கட் பண்ணிடுறோம். கரெக்டான ஷேப்பில் 1.5 இன்ச் போக மீதியை கட் பண்ணிவிட்டு முக்கால் முக்கால் இன்ச் மடித்து தைச்சா போதும். ஃபினிஷிங்காக இருக்கும், நீட்னஸாகவும் இருக்கும். இப்போ நான் வந்து இதை அப்படியே 3/4 இன்ச் ஒரு மடிப்பு, 3/4 இன்ச்சுக்கு ஒரு மடிப்பு. இந்த மெஷர்மெண்ட்டு எடுத்தோம் இல்லைங்களா, இந்த சைடு மெஷர்மெண்ட்டு, இதை நீங்கள் வந்து சரியாக எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த blouse சைடு க்ளோஸ் பண்ணும்பொழுது, ஸ்லீவெல்லாம் அட்டாச் பண்ணி blouse சைடு க்ளோஸ் பண்ணும் பொழுது உங்களுக்கு இந்த அப் அண்ட் டவுன் அக்கிள்கிட்ட வந்து அப் அண்ட் டவுன் வருது இல்லைங்களா, அந்த பிரச்சனை வராமல் இருக்குன்னா இந்த மெஷர்மெண்ட் கரெக்டாக எடுக்கணும். நீங்கள் இந்த பட்டியோடைய மெஷர்மெண்ட்டை கரெக்டாக எடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு அந்த பிரச்சனை வராது. இதில் நீங்கள் கொஞ்சம் ஏதாவது சொதப்பல் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக இங்கே அப் அண்ட் டவுன் பிரச்சனை வரும். ஸோ இதான் வந்து முக்கியமாக மெயினாக வந்து இந்த மெஷர்மெண்ட்டு சரியாக எடுத்துக்கணும், சரிங்களா? இப்போ நம்ம வந்து என்ன செய்யலாம்னா முக்கால் முக்கால் இன்ச்சுக்கு இப்படி மார்க் பண்ணி இப்போ ஸ்டிச் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம வந்து பட்டி வந்து ஸ்டிச் பண்ணிட்டோம். சரியான மெஷர்மெண்ட்டில் பட்டி அட்டாச் பண்ணியாச்சு. இப்போ இது வந்து ஸ்ட்ரைட் கட் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நமக்கு பர்ஃபெக்டாக இருக்கும் பாருங்கள். இந்த மெஷர்மெண்ட்டு அர்க்காத்து, இந்த சைடு, இந்த சென்டர் எல்லாமே வந்து இப்போ நமக்கு பர்ஃபெக்டாக வரும். இந்த மெஷர்மெண்ட் கரெக்டாக நம்ம எடுத்துட்டோம்னு சொன்னால் ஸ்லீவ் தைக்கும்பொழுது உங்களுக்கு அந்த அப் அண்ட் டவுன் பிரச்சனையே வராது. முக்கியமாக இந்த சைடு அளவு எடுக்கும்பொழுது கரெக்டாக வந்து நம்ம தைக்கணும். சரிங்களா? ரொம்ப ஈஸியான மெத்தடில் இது நம்ம வந்து செஞ்சிடலாம். இப்போ இதே சேம் மெஷர்மெண்ட்டை வச்சு இன்னொரு சைடு இருக்கு இல்லைங்களா? இப்போ இது வந்து ரைட் சைடு, இப்போ இந்த லெஃப்ட் சைடு, இப்போ லெஃப்ட் சைடும் சேம் அதே மாதிரி தான் இல்லைங்களா? அதுக்கு நம்ம என்ன செய்யணும்னா இதை அப்படியே வந்து இந்த மாதிரி போட்டுக்கலாம். இந்த மாதிரி போட்டுட்டு இதை கரெக்டாக மெஷர்மெண்ட் பண்ணிக்கணும். இதை வந்து சரியாக பிடிச்சிக்கணும். இந்த பட்டி டு பட்டி கரெக்டாக மேட்ச் ஆகணும். ஏன்னா இது தைக்கும்பொழுதும் நம்ம பார்க்கணும். இந்த டாட் வந்து ஒரு இதில் சின்னது ஒரு இதில் பெருசாக பிடிச்சிட்டாலும் இதில் வந்து அப் அண்ட் டவுன் ஆகும். அந்த ஹூக் பட்டி ஐ பட்டிலாம் அப் அண்ட் டவுன் வரும் இல்லைங்களா? அதை வந்து நம்ம கவனத்தில் பார்த்துக்கணும். பட்டி வந்து கரெக்டாக இந்த மாதிரி வச்சுட்டு இந்த பட்டி எவ்வளோ இருக்குதோ அந்த அளவுக்கு நம்ம இப்போ மார்க் பண்ணிக்கலாம், அர்க்காத் பண்ணிக்கலாம். இந்த பாருங்கள், இது வந்து இந்த மாதிரி கரெக்டாக வச்சு இப்போ இதில் வந்து மார்க் பண்ணுறேன். அதே மாதிரி இந்த சைடு இருக்குது இல்லைங்களா, அர்க்காட் டு அர்க்காத் மேட்ச் பண்ணிவிட்டு சைடு வந்துட்டு இப்படி மார்க் பண்ணிக்கணும். அர்க்காத் முடிஞ்சிருச்சிங்களா? இப்போ இதை வந்து நம்ம என்ன செய்யணும்னா இதுலேயும் அதே மாதிரி தான். அதாவது எக்ஸஸாக இருக்கிறதுல துணியை வந்து கட் பண்ணிடலாம். அதாவது 1.5 இன்ச்சு இந்த மார்க்கிலேருந்து 1.5 இன்ச்சு விட்டு மீதியை வந்து நம்ம இப்படி கட் பண்ணிடுறோம். அதிகமாக துணி விட தேவையில்ல, ரொம்ப பெருசாக மடிக்க தேவையில்ல. ஒரு முக்கால் இன்ச் மடித்தா போதும். இப்போ நான் வந்து மடிச்சுக்கிறேன். சேம் அதே தான் மடித்து அப்படியே இப்போ தையல் போட்டுக்கலாம். ஓகே, இப்போ ரெண்டு சைடுடைய பட்டி வந்து நம்ம அட்டாச் பண்ணிட்டோம் பாருங்கள். வேலை முடிஞ்சிருச்சு. சரிங்களா? அதே நேரத்தில் இதுவும் வந்து சரியாக இருக்கணும். இந்த லென்த் இருக்கு இல்லைங்களா, அந்த ஹூக் பட்டி ஐ பட்டி இது வந்து கரெக்டாக மேட்ச் ஆகணும். இது கரெக்டாக மேட்ச் ஆகலைனா கூட நமக்கு ஹூக் பட்டி ஐ பட்டியில் அப் அண்ட் டவுன் வரும். சரிங்களா? அதை நம்ம பார்த்துக்கணும். எல்லாமே வந்து கரெக்டாக பர்ஃபெக்டாக பண்ணோம் அப்படின்னு சொன்னாக்கா நமக்கு எந்த பிரச்சனை இல்லாமல் சரியாக வந்துடும். சைடு பாருங்கள், கரெக்டாக அமைஞ்சிருச்சு. அர்க்காத்து பட்டி. சரிங்களா? இந்த மெத்தடை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் உங்களுக்கு எதனா டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன்லைன் செட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.